ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் நந்தனோட முதன் மனைவி பத்தல் கிராமத்தில் ஆடு மேய்க்கிறவங்க பாடுற பாட்டாச்சே அப்படின்னு சொன்ன உடனே பெரியம்மா சொல்கிறது உண்மையாக இருந்தால் சந்திரன் அங்கே தான் இருப்பான் அப்படின்னு நந்தினி சொல்கிறாங்க. இதை கேட்ட நந்தன் இது உண்மையாக இருந்ததுன்னா அவனை சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். இதுக்கப்புறம் பத்மநந்தன் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்னோட 9 பசங்களோட சிறந்தவள் அப்படின்னு நீ நிரூபிச்சிருக்கிற, உன்னைய நினச்சி நான் பெருமைப்படுறேன் அப்படிங்கிறாரு. நான் சிறந்தவளாக இருக்கிறதுக்கு காரணம் உங்களோட பொண்ணு அப்படிங்கிறாங்க நந்தினி. நந்தன் காவலர்களை கூப்பிட்டு மந்திரியை வர சொல்லுங்க அப்படிங்கிறாரு. நந்தினி சொன்ன அத்தனை தகவலையும் மந்திரிகிட்ட சொல்லி உங்களுக்கு ஒரு நாள் அவகாசம் தரேன், எங்க இருந்தாலும் அவனோட தாயும் தந்தையும் கூப்பிட்டு வாங்க, அவங்க தாயும் தந்தையும் கூப்பிட்டு வந்தா தான் அவன் எங்க இருந்தாலும் என் முன்னாடி வந்து மண்டியிடுவான் அப்படின்னு நந்தன் சொல்றாரு. அடுத்த காட்சியில சந்திரனை காமிக்கிறாங்க. இந்த நேரத்துல நான் அங்க போறது சரியா இருக்குமா அப்படிங்கிறாரு. நல்ல விஷயம் செய்யறதுக்கு நாள் கிழமை பார்க்காத, இன்னைக்கே கிளம்பு, நம்ம மகதத்தை வீழ்த்தணும், மகதத்தை வெற்றி அடையிறது தான் நம்மளோட இலக்கு அப்படிங்கிறாரு. இதை கேட்ட சந்திரன், 3 தடவை ஏற்கனவே நான் போயிட்டு வந்துட்டேன், ஆனா இந்த தடவையும் நான் போனேன்னா சுலபமா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படிங்கிறாரு. அது எனக்கும் தெரியும், ஆனா இந்த முறையும் நீ அங்க போய் தான் ஆகணும். தோல்வியை நீ 2 முறை சந்திச்சாலும் இந்த தடவை நம்ம அடைய போறது வெற்றி அப்படின்னு chanakiar சொல்றாரு. இதை கேட்ட சந்திரன் செஞ்சுக்கிறாரு. அடுத்த காட்சியில மகத நாட்டை காமிக்கிறாங்க. மந்திரி ராஜபோகிதர் உடல்நிலை சரியில்லாதனால திருமண காரியத்தை நடத்துறதுக்கு அவரோட மகனை அனுப்புறேன்னு சொல்லியிருந்தாரு, உங்களை இந்த மகதத்துக்கு வரவேற்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனா சந்திரன் மாறுவேஷம் போட்டு வந்திருக்காரு. முகூர்த்த நேரம் நெருங்கிட்டு இருக்கு, நம்ம போலாம் அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல ஒரு காவலர் வந்து ஒரு அவசர செய்திங்கிறாரு. இதை கேட்ட மந்திரி இவரை உள்ள கூப்பிட்டு போங்க, நான் என்னன்னு விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. சந்திரன் அந்த அரண்மனைக்குள்ள போறாரு. அந்த நேரத்துல அந்த காட்சியில chanakiar சொன்னதை காமிக்கிறாங்க. நாளைக்கு பத்மானந்தனோட மகளுக்கு திருமணம் நடக்க போகுது, திருமண சம்பிரதாயத்தை செய்யறதுக்காக இந்த புரோகிதர் அங்க போவாரு, ஆனா இவர் போக போறதுல இவருக்கு பதிலா நீ தான் போக போற அப்படிங்கிறாரு. அந்த புரோகிதர் உடல்நிலை சரியில்லாதனால நான் அந்த திருமணத்துக்கு போக போறது இல்லை, ஆனா எனக்கு பதிலாக என்னோட பையன் வருவான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன், அதனால நீ தான் போகணும் அப்படிங்கிறாரு. அந்த காட்சி முடிஞ்ச உடனேயே நாட்டு மந்திரியை பார்த்து நாங்க என்ன தவறு செஞ்சோம், எதுக்கு எங்க 2 பேர்த்தையும் இழுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சந்திரனோட அப்பா அம்மா கேட்குறாங்க. அதாவது சந்திரனை வளர்த்த அப்பா அம்மா கேட்குறாங்க. இதை கேட்ட மந்திரி அரசர்கிட்ட இழுத்துட்டு வாங்க, நான் அவர்கிட்ட போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போறாரு. அடுத்த காட்சியில சந்திரன் திருமணம் நடக்கிற இடத்துல போய் உட்காராரு. நந்தினியையும் மலைக்கேதியும் கூப்பிட்டு வராங்க அந்த இடத்துக்கு. நந்தனோட முதல் மனைவி திருமண சம்பிரதாயத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்றாங்க. சந்திரன் திருமண சம்பிரதாயம் செஞ்சிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல நந்தினிய நீர் எடுத்து மலக்கியது கையில ஊத்த சொல்றாரு. அந்த நேரத்துல நந்தினியோட அண்ணி நந்தினி மேல இடிக்கிறாங்க. இடிச்ச உடனே சந்திரனோட கையில அந்த நீரை ஊத்துற மாதிரி வருது. சந்திரனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த சீனை வச்சிருக்காங்க. என்னடா இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சந்திரன் யோசிக்கிறாரு. மற்றவங்க எல்லாருமே பதட்டமாகறாங்க. இதை பார்த்த நந்தனோட முதல் மனைவி என்ன அவசகுணம் செஞ்சுட்ட நீ அப்படின்னு நந்தினியோட அண்ணியை பார்த்து கேட்குறாங்க. இதை கேட்ட அவங்க அண்ணி மன்னிச்சிருங்க, பின்னாடி இருந்து யாரோ தள்ளி விட்ட மாதிரி இருந்தது அப்படிங்கிறாங்க. அந்த நேரத்தில் அந்த இடத்துல நந்தன் என் மகளுக்கு எந்த அவசகுணமும் நடக்காது அப்படின்னு வராரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.